அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகளின் குறும்பு பற்றி தொடர்ந்து பார்ப்போமா? குழந்தைகளின் குறும்பு ரசிக்கும்படியாக இருக்க வேண்டும் என்றால் we have to prepare the child to adjust according to the situation and the environment. அதற்கு என்ன வழி? குழந்தையின் வயது என்ன என்பதை நாம் சிந்திக்காமல் குழந்தை பிறந்தது முதல் ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். குழந்தை வயிற்றில் இருக்கும்போதே லிசனிங் எபிலிட்டி ஆரம்பமாகிறது. அதை நாம் ஊக்குவித்து கவனிப்பை அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லித்தான் தாய் வயிற்றை தொட்டு பேசியும் சிசுவை ஃபீல் பண்ண வேண்டும் என்றும் மருத்துவர்கள் கூறுகிறார்கள் அல்லவா? குழந்தையிடம் தாயும் தந்தையும் அப்போதே உரையாட ஆரம்பிக்கின்றனர். என்ன உரையாடுவது என்றால், என்ன செய்கிறோம், என்ன செய்கிறாய், அம்மா சாப்பிடுகிறார்கள், நீயும் சாப்பிடு என தினசரி ஆக்டிவிட்டீஸை அம்மா சொல்லிக்கொண்டே இருக்கும்போது சொல்லி சொல்லி தாயும் தந்தையும் வயிற்றை தொட்டு ஃபீல் பண்ணி பேசும்போதும் நல்ல பாடல்கள் கதைகள் கேட்பது, நல்ல புத்தகங்கள் கதைகள் படிப்பது என்று அவ்வப்போது பேசி பேசி குழந்தையையும் அதாவது சிசுவையும் அதில் இன்வால்வ் ஆகும்படி செய்வதும், குழந்தை பிறந்தது முதல் நீ பால் குடி, குளிக்கலாம், இன்னார் உறவினர் வந்துள்ளார்கள் என்றும் தொட்டில் ஆட்டும்போது பாடுவதும், இது இது டெய்லி ஆக்டிவிட்டீஸ், இதை இதை செய்ய போகிறோம் என முன்கூட்டியே செய்ய போவதை சொல்வதும், குளிக்கும்போது நம்மை பார்க்கும்போது பேசி பேசி நமது வாய்ஸை கவனிக்கும்படி செய்வதும், பின்னால் அட்டென்ஷன் ஸ்கில் டெவலப் ஆவதற்கும் குழந்தை தனது செயல்களை கவனித்து புரிந்து கொள்ளுவதற்கும் இது போன்ற செயல்கள் நன்மை பயக்கும். இது ப்ரீ ஸ்கில்ஸ் ஆக அமையும். இதுபோல் கவனிக்கப்பட்ட குழந்தை பின்னாளில் நாம் பேசுவதை கவனிக்கும், நாம் சொல்வதை புரிந்து கொள்ளும், எங்கு எப்படி நடந்து என என்ன மாதிரி பழக வேண்டும் என்பதை நாம் வாய்மொழியாக முன்னதாக சொல்லி, அதாவது இப்போது ப்ரஷ் பண்ண போகிறாய், பின் குளித்து பால் குடித்துவிட்டு இங்கு இந்த பொருட்களை வைத்து விளையாடு, அம்மா துணி துவைக்கிறேன், சமைக்கிறேன், கிளீனிங் வேலை செய்கிறேன், நீ இங்கே என் முன்னால் உட்கார்ந்து விளையாடு அல்லது என்னுடன் பேசிக்கொண்டிரு என நாம் ஒரு செயல் செய்யும் போது குழந்தை என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லி சொல்லி செய்ய வைப்பதோடு உரையாடிக்கொண்டே செயல்பட்டால் குழந்தைக்கு கவனிக்கும் பழக்கமும் அறிந்து கொள்ளும் ஆர்வமும் தன்னுடைய பொறுப்பும் என்ன என்பதை உணர்ந்து செயல்பட ஏதுவாகிறது. சரி, பிறந்தது முதலோ கருவுற்ற நாள் முதலோ இதுபோல் நாங்கள் எதுவும் பயிற்றுவிக்கவில்லை, இப்போது குறும்பு அதிகமாக உள்ளது, எப்படி சரி செய்வது என கேட்கப்படும் கேள்விக்கு முதலில் பெற்றோரும் மற்றோரும் சிஸ்டமேட்டிக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும். நடந்து செல்லும்போது குழந்தையின் செயல்களில் இன்று நேற்று நடந்து கொண்டதில் எது சரி எது தவறு என்பதை சுட்டிக்காட்டி, இது சரி, இனி இதுபோல் நடந்து கொள் என்றும், குட் என்றும், நேற்று நீ நடந்து கொண்டதில் இது தவறு என்பதை சுட்டிக்காட்டி, மேற்கொண்டு தவறு செய்யும் போது இதை செய்யாதே தவறு என்பதை ஒவ்வொரு முறையும் நாம் உறுதியாக நின்று குழந்தைக்கு எடுத்து கூறினால் தவறான குறும்புகள் செய்வதில் இருந்து குழந்தைகள் தன்னை மாற்றிக்கொள்ளும். நாம் சொல்லும் கட்டுப்பாட்டு வரைமுறைகளுக்கு கட்டுப்பட்டு குழந்தைகள் இருக்க வேண்டுமெனில் நாம் முதலில் கட்டுப்பாடுடனும் பழக்க வழக்கங்களில் முறையாகவும் நடந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் அவசியமாகிறது. இதுபோல் குழந்தைகளுக்கு சொல்லி சொல்லி செய்யும்போது நாம் அவர்களை நமது வழிக்கு கொண்டு வர இயலும். கவனிக்கும் திறனை அதிகப்படுத்துவது ஒன்றே குறும்பை குறைப்பதற்கான வழியாகும். நாம் ஒவ்வொரு செயலையும் சொல்வதைப் போலவே செய்து காட்டி அவர்களது மனதை ஒருநிலைப்படுத்தி உயர்த்த வேண்டும். இதை போன்ற பல கருத்துக்களை அடுத்த எபிசோட்டில் காண்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.